நங்கநல்லூர் நேரு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மிதி வண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் தா மோ அன்பரசன் பங்கேற்று மாணவர்களுக்கு வழங்கினார். சென்னை மாவட்டம் ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட நங்கநல்லூர் நேரு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மாணவ மாணவியர்களுக்கு மிதி வண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியில் வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறு குறு மற்றும் தொழிலாளர் நலன்துறை அமைச்சர் தா மோ அன்பரசன் பங்கேற்று சிறப்புரையாற்றி வழங்கினார். உடன் முதன்மை கல்வி அலுவலர் சா மார்ஸ், சென்னை 12வது மண்டல குழு தலைவர் என் சந்திரன், 164வது மாமன்ற உறுப்பினர் தேவி ஏசுதாஸ், 167வது மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராசன், சென்னை தெற்கு மாவட்ட கல்வி அலுவலர் ஆர்.சி. சரஸ்வதி, நங்கநல்லூர் நேரு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் சி. பிரேமலதா மற்றும் திமுக கட்சியினர், ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.